கட ஓபனுக்கு தேரரை கூப்பிடல, அதனாலதான் தேரரும் இன்வால்வ் ஆகி கடையை மூடினாரு. நேத்து வைரலான வீடியோ உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
සල්ලි අරගෙන ගියා, දෙසරයක් ගියා, ආවේ නෑ එයා.
இதுல பாதிக்கப்பட்ட நபர் கொட்டஹேன போலீஸுக்கு போறாரு ஒரு முறைப்பாடு செய்யறதுக்காக வேண்டி. அங்க போற நேரத்துல யாருக்கு எதிராக முறைப்பாடு செய்ய போறாரோ அவங்க அதே போலீஸ் நிலையத்துக்குள்ள இருக்கிறாங்க. எவ்வளவு வேகமாக நடக்கிற விஷயம் இது. இது தொடர்பாகவே இன்றைய பதிவில் பேச போகிறோம். வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். நேற்றைய தினம் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல வைரலான வீடியோ தான் இந்த பதிவினுடைய பின்னணி. இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ஸை நாங்க பார்த்தா அடிநுனி இல்லாம பதிவிட்டு இருக்கிறாங்க, அப்படி எதுவுமே கிடையாது, அந்த ஆள் கூலி கொடுக்கல, இல்லைன்னா அக்ரிமெண்ட் சரியா பண்ணல, இல்லைன்னா அவன் ஏதோ தப்பு பண்ணியிருப்பான் அதனால தான் கடையை மூடுறாங்க, அப்படி எதுவுமே இங்கே இனவாத பிரச்சனைகள் எதுவுமே இல்லை, மதவாத பிரச்சனைகள் எதுவுமே இல்லைன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்ததை காணக்கூடியதா இருந்தது. ஆனா இந்த வீடியோவை பார்க்குற நேரத்துல ரெண்டு தேரர்கள் இருக்கிறாங்க அந்த வீடியோல. அதே நேரம் நிறைய பேர் ஒன்றாக சேர்ந்து ஒரு கடைக்குள்ள இருக்கிற பொருட்கள் அத்தனையுமே வெளியே எடுத்து போடுறாங்க. வெளியே எடுத்து போடுற நேரத்தில் அத்தனை பேரும் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒருத்தன் அதை எதிர்த்து ஏன்பா வெளியே போடுறீங்கன்னு கொஸ்டின் பண்றதுக்கு கூட யாருக்குமே அங்க தைரியம் கிடையாது. அந்த இடத்திலிருந்து சுமார் 100 மீட்டருக்குள்ளார ஒரு போலீஸ் நிலையத்தினுடைய பாதுகாவலர்கள் இருக்கின்ற ஒரு பாதுகாப்பு அறையும் இருக்கிறது. அங்க இருக்கின்ற போலீசாரும் அதனை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் அங்கு வரவே இல்லை. அதே இடத்திலே இருந்து 100 மீட்டர் தொலைவிலே இருக்கின்ற 100 மீட்டருக்குள்ளே இருக்கின்ற ஒரு விகாரையினுடைய தேரர்கள் தான் அந்த இடத்திற்கு வந்திருந்த தேரர்கள். எனவே அவர்கள் ஒன்றாக இணைந்து பலவந்தமாக இந்த பொருட்களை வெளியே போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை மறுபடியும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இதோட பேஸ் என்னங்கிறது உங்களுக்கு புரியும்.
රස්සාව කොහමද නේ?
ඔව්.
ඈ?
ගේට්ටුව ගන්න, ගේට්ටුව තිබ්බ ගේට්ටුව ගන්න. අපේ ගේට්ටුව.
හරි හරි වාහන වාහන අනුන්ගේ රස්සාව වාහන එකට වඩා ඔයගොල්ලෝ සතුට මොනවද මල්ලි? ඈ අනුන්ගේ රස්සාව අනුන්ට අනුන්ගේ බඩවලට ගහන දේවල් ඉතින්.
රොෂාන් ගේට්ටුව ගන්න. අපේ මෙයා ලෝයර් කෝ ලෝයර්. අයියා ඉබ්බා දාන්න. ටක් ගාලා ගේට්ටුව ටික දාන්න. මල්ලි ගේට්ටුව
அவங்களோட சண்டி பலய காட்டுறாங்க.
ஓ.
அவங்களோட பல.
சல்லி எடுத்துட்டு போய் ரெண்டு தரம் போன எக்ரிமெண்ட் போட்டதுக்கு அதுக்கு வர அவன். ஓ.
வெளியில போட்டு கடை எடுக்கிறாங்க.
තමයි.
ඔයගොල්ලන්ට බලෙන් තියෙන සාධාරණ හාමුදුරුවන්ට බලෙන් තියෙනවා. අපි හාමුදුරුවන්ට බලෙන්
හාමුදුරුවෝට කවුරුත් බැනලා නෑ. හරිද?
කරලා කුඩු කරන්න, කුඩු කරන්න, කුඩු කරලා දාන්න. ඒවා ගහන්න දාන්න.
ඔව්. මෙතන කට්ටිය බලාගෙන ඉන්නවා ඔක්කොම බලන්න කරන අපරාධ වැඩ.
මේ රස්සාව ගැන පවත්වාගෙන යන ඇවිල්ලා මේ ලංකාව තියෙන
අයියා ඔයා ගනුදෙනු ඉවර කරගන්න ඉතින්.
මොකුත්ම නෑ මොකුත්
නෑ නෑ ඒක දැන් බලා ගන්න පුළුවන්. ඔව් මේ ගාමිණී කියලා මෙයා තමයි ඔක්කොම කරන්නේ මෙතන. ඔක්කොම අස් කරලා ඔක්කොම කඩලා ඔක්කොම එළියට දාලා තියෙන මේක මහා පාරයක් බලන්න ඔක්කොම.
අපි නෙමෙයි මේ බඩු ටික දෙන්නේ ඒගොල්ලෝ දාන්නේ. කරන අපරාධ බලන්න බඩු ටික කුඩු කරලා මේවා දාලා දාලා.
දවසක්වත් දුන්නේ නෑ බඩු ටික අස් කරන්න. ඔක්කොම එළියට දාලා පාරේ දාලා මේක බලන්න අපේ රටේ වෙන දේ.
இந்த பிரச்சனையோட சம்பந்தப்பட்ட நபர் இல்லைன்னா இந்த கடையை கூலிக்கு எடுத்த நபர் ஃபவுஸ் அன்வருங்கிறவர், அவர் பொலன்னறுவையை சேர்ந்தவர். கொழும்புல ஒரு ஹோட்டல் செய்யணுங்கிறதுக்காக வர்றாரு. ஏற்கனவே கொட்டஹேன பகுதியில் இருக்கிற குறித்த கடை ஒரு மரக்கறி கடையா அதுவரை காலமும் இயங்கி வந்திருக்குது. எனவே அந்த கடையை கேட்குறாங்க ஒரு ஹோட்டல் செய்யறதுக்காக வேண்டி. இதற்காக ரொஷானுங்கிறவர் தான் இப்படி ஒரு கடை இங்கே இருக்குது, எனவே அதை நீ எடுக்கலாம் அப்படின்னு இந்த ஃபவுஸுக்கு ஞாபகப்படுத்துறார். எனவே இந்த கடைக்கு சொந்தக்காரராக இருக்கின்றவர் காமினி. காமினியை போய் சந்திக்கிறாரு. காமினி இந்த ஃபவுஸ் அதே நேரத்தில் அந்த இடத்துல இருந்து 100 மீட்டருக்குள்ள இருக்கிற ஒரு விகாரையில வச்சுதான் அதுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துறாங்க. இப்படி இந்த கடையில நான் ஒரு ஹோட்டல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற நேரத்துல அதனுடைய ஓனர் இல்லைன்னா காமினி சொல்றாரு, அதுல கிச்சன் வசதிகள் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு. அதுக்கு ஃபவுஸ் சொல்றாரு, இல்ல கிச்சன் வசதியெல்லாம் நான் பண்ணிக்கிறேன், என்கிட்ட ஒரு த்ரீ வீலர் இருக்குது, நான் வேறு ஒரு இடத்துல ரெண்ட்டுக்கு ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்துல கிச்சனுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் செஞ்சு சேல்ஸ் பண்றதை மட்டும் நான் இந்த கடையில வச்சு பண்றேன் அப்படிங்கிற முடிவுகளை எடுத்ததுக்கு பின்னாடி 6 மாசத்துடைய கீமணியை ஃபவுஸ் கிட்ட காமினி கேட்கிறார். 6 மாசத்துடைய கீமணியை கேட்ட நேரத்தில் அவர் சொல்றாரு, ஏன்பா ஒரு சின்ன இடம், ஒரு 3 மாசத்துடைய கீமணியை நான் வேணும்னா தர்றேன், அதனால நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு. இறுதியா அந்த விகாரையில வச்சு பேச்சு முடிவுக்கு வருது. சரி, நம்ம கூலிக்கு எடுக்கிறோம், 15,000 மாசம் கூலி கட்டுறோம், அதே நேரத்துல 3 மாசத்துக்குரிய கீமணியை கொடுக்குறோம்னு. ஆனா இதுல சட்ட ரீதியிலான சிக்கல்கள் வருங்கிறதால ஃபௌசி என்ன பண்றாரு, இவரோட பேசுறாரு, நம்ம அக்ரிமெண்ட்டை போடுவோம் அப்படின்னு. அதுக்கு காமினி சொல்றாரு, இல்லைங்க நாங்க கடையை தர்றதா முடிவு பண்ணிட்டோம், நீங்க கடையில வேலைகளை ஆரம்பிங்க, நீங்க ஓபன் பண்ணுங்க, நம்ம அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கோணத்துல யாரா இருந்தாலும் மனிதர்கள்ங்கிற ரீதியில நம்பிக்கையில கொடுத்ததாக நம்பிக்கொள்றாரு இந்த ஃபௌசம். அதுக்கு பின்னாடி கடையை துப்புரவு பண்ணி கிட்டத்தட்ட 10 லட்சம் 15 லட்சம் பெறுமதியான பொருட்களை வாங்கி கடைக்குள்ள போட்டு இந்த கடையை ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா செயற்பாடுகளையும் ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கிற நேரத்துல இடைநடுவுல ஒரு நாளும் காமினியை இந்த ஃபௌஸ் கூப்பிடுறாரு, ஏன்பா இப்படி அக்ரிமெண்ட் அடிக்க வேண்டி இருக்குது இல்ல, வா வந்து அக்ரிமெண்ட்டை பண்ணிடலாம் அப்படின்னு. ஒரு லாயர் கிட்ட போறாங்க. அதே 100 மீட்டருக்குள்ள இருக்கிற ஒரு லாயர் கிட்ட போறாங்க. லாயர் கிட்ட போயிட்டு நம்ம இப்படி சைன் பண்ணணும்னு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற நேரத்துல, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கிற நேரத்துல காமினி சொல்றாரு, எனக்கு வெளியில ஒரு வேலை வேண்டி இருக்குது, ஒரு 20,000 ரூபாய் அந்த கீமணியில இருந்து எனக்கு தர முடியுமா, இல்ல நான் அந்த அட்வான்ஸ் பணமா எனக்கு தர முடியுமா, நான் போய் அந்த வேலையை முடிச்சிட்டு வந்து நான் சைன் பண்றேன், நீ சைன் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அதனால இந்த நபர், இந்த ஃபௌஸுங்கிறவர் அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டு அந்த அக்ரிமெண்ட்டோட ஒரு போட்டோவோ இல்ல ஒரு போட்டோ காப்பியோ கூட எடுக்காம வெளியில வந்து அவர் பாட்டுல கடையை ரன் பண்றாரு. ஒரு மரக்கறி கடை இருந்த இடத்துல ஒரு ஹோட்டல் நடத்துற நேரத்துல அதனுடைய பிசினஸ் ரொம்ப அழகா நடக்குது, வருமானம் வருது. அதை ஃபௌசும் உறுதிப்படுத்திருந்தாரு. நல்ல பிசினஸ் இருந்ததுங்கிறத ஃபௌசும் உறுதிப்படுத்துறாரு. இப்படி கடையை ரன் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல 10 நாட்களுக்கு பின்னாடி தான் இந்த கடையை முழுமையாக அந்த இடத்துல இருந்து நீங்க அஸ்பண்ணன் உங்களுடைய எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு நடந்த அந்த சம்பவம் பதிவாகிறது நேற்றைய தினம். எனவே இந்த 10 நாளுக்குள்ளார ஒருவேளை பிரச்சனைகள் வந்திருந்தால், ஏன்னா எந்த அக்ரிமெண்ட்டும் கிடையாது, அக்ரிமெண்ட் நடந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த அக்ரிமெண்ட்டினுடைய காப்பி கிடையாது, அக்ரிமெண்ட்டினுடைய எந்த விதமான போட்டோக்களும் கிடையாது ஃபௌஸ் இடத்துல. இருந்தாலும் ஃபௌஸுக்கும் காமினிக்கும் இது பிரச்சனையாக இருந்தால், ஒரு கடை பிரச்சினை தான் அவர்களுக்கான பிரச்சினை என்றால், இதிலே ஏன் தேரர்கள் மூக்கு நுழைக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய பிரச்சினை இங்கே எழுகிறது. இந்த கடை ஓபன் பண்ற நேரத்தில் அந்த தேரரை ஓப்பனுக்கு கூப்பிடலைங்கிற கோபம் ஏற்கனவே தேரர் இடத்துல இருந்ததாகவும், அந்த கடையை க்ளோஸ் பண்ற நேரத்தில் தேரர் அதே விடயத்தை சொன்னதாகவும் ஃபௌஸ் உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஆனா அந்த தேரரை கூப்பிடலைங்கிறது உண்மை அப்படின்னா, ஒருவேளை கடையை க்ளோஸ் பண்ற நேரத்துல ஒருவேளை அக்ரிமெண்ட் இல்லைங்கிறதாலேயோ, இல்ல வேறு பிரச்சனைகளாலேயோ, இல்ல ஃபௌஸோட இருக்கிற தனிப்பட்ட கோபங்களாலேயோ, இல்ல பிசினஸ் அதிகமா நடக்குதுங்கிற பொறாமையின் காரணத்தாலேயோ எப்படி இந்த கடையை க்ளோஸ் பண்றதா இருந்தாலும் இந்த இரண்டு தேரர்கள் தலைமை தாங்க ஏன் இந்த சம்பவம் அரங்கேற வேண்டும் என்ற கேள்வி இப்பொழுதும் எங்களுக்குள்ளே வரலாம். அந்த பிரச்சினை தொடர்பாக நிச்சயமாக ஆராயப்பட வேண்டும். அங்கே இனவாதம் இருக்கிறதா என்றால் இனவாதம் இருக்கின்ற காரணத்தினால் தான் தேரர்களை தலைமையாக வைத்து அந்த கடையை முழுமையாக இல்லாமலாக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். மறுபக்கம் இந்த கடையை காமினி கிட்ட இருந்து கூலிக்கு எடுத்ததற்கான அக்ரிமெண்ட்ஸ், அதுக்கான அந்த ஆவணங்கள் இருக்குதா அப்படிங்கிறத தேடி பார்த்தா ஃபவுஸ் கிட்ட கேட்டா, இல்லை நான் இந்த லாயர்கிட்ட போனேன், இந்த லாயர்கிட்ட நான் சைன் பண்ணியிருக்கிறேன், காமினி மட்டும் சைன் பண்ண வேண்டி இருக்குதுன்னு சொல்லியிருந்தார். ஆனா அந்த லாயர் கிட்ட இது தொடர்பான தகவல்களை விசாரிச்சு பார்க்கிற நேரத்துல காமினிங்கிற நபர் இன்னும் ஒரு நபர்கிட்ட அந்த கடையை குத்தகைக்கு எடுத்திருப்பதாக சொல்லப்படுது. அப்படின்னா பத்தைக்கு எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. எனவே ஒருத்தருடைய சொத்தை ஒருத்தர் பத்தைக்கு எடுத்திருக்கிற நேரத்துல, குத்தகைக்கு எடுத்திருக்கிற நேரத்துல அதை மூன்றாவது இன்னொரு நபருக்கு கூலிக்கு கொடுக்க முடியுமா என்ற கேள்விகள் இருக்கின்றன. எனவே சட்டத்தரணியாகிய நான் குறித்த சொத்தினுடைய, குறித்த ப்ராப்பர்ட்டியினுடைய ஓனர்கிட்ட நான் கால் பண்ணி கேட்டேன், இப்படி சைன் பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க, என்ன பண்ணேன்னு. ஓனர் வேணான்னு சொல்லிட்டாரு, அதனால நான் சைன் பண்ண விடல அப்படின்னு சட்டத்தரணி சொல்லி இருக்கிறார். ஆனா இருவரும் இருக்கின்ற நேரத்தில், காமினியும் ஃபௌசும் இருக்கிற நேரத்தில் சட்டத்தரணி இதை சொன்னாரா இல்லையாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அது வேறாக விசாரிக்கப்பட வேண்டிய விடயம். ஆனால் இதிலே இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னா, இப்படி எனக்கு அநீதி நடந்திருக்குது, என் கடையை இப்படி ஒரே நாள்ல வந்து வெளியில போக சொல்லிட்டாங்க, ஒரே நாள்ல எல்லா சாமானையும் எடுத்து ரோட்ல போட்டுட்டாங்க, எனக்கு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்குதுன்னு மட்டக்குளிய போலீஸ்ல ஒரு முறைப்பாடை முன்வைக்கிறார். ஆனா போலீஸுக்கு போற நேரத்துல போலீஸுக்குள்ள அந்த நபர்கள் இருக்கிறாங்க. எனவே ஃபௌஸ் யாருக்கு எதிராக முறைப்பாடு செய்ய போறாரோ அந்த நபர்கள் போலீஸுக்குள்ள இருக்கிறதுங்கிறது எப்படி சாத்தியம்? இதற்குள்ளே ஏதோ ஒரு கேம் பிளான் பண்ணப்பட்டிருக்குதுங்கிறதே தெளிவான விஷயம். இது சமாதானமாக பேசி முடிக்க வேண்டிய ஒரு விஷயம், சமாதானமாக நீங்க பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு ஃபௌஸ் வழங்கிய முறைப்பாடும் சரியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. முறைப்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அதற்கான ரியாக்ஷன் சரியாக அமையவில்லை, அந்த விசாரணைகள் சரியாக நடக்கலன்னு ஃபௌஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்டதுக்கு பின்னாடி ஃபௌஸ் மீண்டும் வந்து பெட்டால இருக்கிற போலீஸ் நிலையத்துல, பெட்டா பிரான்ச்ல ஒரு முறைப்பாடை வச்சிருக்கிறாரு. இப்படி மட்டக்குளிய போலீஸ்ல நான் ஒரு என்ட்ரி போட்டிருக்கிறேன், ஆனா அதுக்கான சரியான விசாரணை அங்க நடக்கல. எனவே எங்கேயாவது சரியான விசாரணைகள் நடக்க வேண்டும் என்று சுருக்கமாக சொன்னால், இந்த கடையை ஒருத்தர்கிட்ட கூலிக்கு எடுத்திருக்கிறது சரியான அக்ரிமெண்ட் இல்லாத பிரச்சனை. இது எல்லாமே ஒரு சாதாரண மனிதர்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் கூட இந்த கடையை ஒரே நாள்ல அந்த பொருட்களை வெளியில போடுறதுக்கும் இந்த கடையை மூடுறதுக்கும் இதுக்குள்ள ஏன் அந்த இரண்டு தேரர்களையும் அழைத்து வர வேண்டும், அந்த தேரர்கள் ஏன் அந்த இடத்திலே வந்து இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பிரச்சனைக்குரிய அந்த காணொலிக்குரிய பதில் நிச்சயமாக கண்டறியப்பட வேண்டும். எனவே பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஃபௌசுக்கு நீதி கிடைக்க வேண்டும். ஏன்பா அவன் கூலி கட்டளை இல்லை, நான் அக்ரிமெண்ட் சரியா இல்லை, அது இது லொட்டு லொசுக்குன்னு கமெண்ட் பண்ணக்கூடியவங்க நன்றாக யோசித்து பாருங்கள். ஒரு கடையை மூடுறதுக்காக வேண்டி தேரர்கள் அழைத்து வரப்பட்டமைக்கு என்ன காரணம்? அதற்கான பதில் தெரிந்தால் கௌரவமாக உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்க பதிவு செய்யுங்க. எனவே பாதிக்கப்பட்ட நபருக்காக நீதி கிடைக்கும் வரை பாதிக்கப்பட்டவரினுடைய பக்கம் நிற்போம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.